வணக்கம், இது Bhavani Amma Samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முறுக்கு வத்தல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 கிலோ ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு வந்து 200 கிராம் மாவு பச்சரிசி சேர்த்து நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாவுலேருந்து இந்த கப்பில் ஒரு 2 கப்பு மாவு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸு 3 பச்சை மிளகா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்த பச்சை மிளகாவை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மாவு எதில் அளந்துக்கிறோமோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணி கூட நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகா விழுதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கல் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம். சீரகத்துக்கு பதில் எள்ளு கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். தண்ணி நல்லா கொதிக்குது, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை கீழே எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவை இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரிக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கட்டிகள்லாம் உடைக்கணும். இது வந்து சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது. இது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து கை பொறுக்கிற சூடு வந்ததும் தட்டை எடுத்து பார்க்கலாம். மாவு கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. பக்கத்தில் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கலாம் ஒரு பவுலில். நல்லா கட்டிங்க இல்லாமல் நல்லா கையை கொடுத்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போது வத்தல் பொழியறதுக்கு நான் இந்த மாதிரி 3 கல் உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு மாவு போட்டுக்கலாம். இதில் இப்போது இந்த இட்லி தட்டில் எண்ணெய் தடவலை, தண்ணி ஊற்றி தான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் புழிஞ்சிக்கலாம். நீ ஒரு சுற்று சுற்றுனா போதும், ரொம்ப அதிகமாக சுற்ற வேண்டாம், காயறதுக்கு லேட் ஆகும். அதனால் இப்படி ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். அடுத்தது ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டான்ட்டு நம்ம புழிஞ்சி வச்சுக்கிற இந்த முறுக்கு வத்தலை இதில் வச்சிடலாம். இப்போது மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, வந்துட்டு இருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். கொஞ்ச நேரம் ஆறட்டோன்னு இந்த மாதிரி கையிலே எடுத்தோமா ஈஸியாக வரும். எடுத்து இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டில் வச்சுக்கலாம். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சாயந்தர டைமில் பண்ணிவிட்டு நைட்டில் ஃபேன் காற்றுல வச்சுமாக்கா காலையில் கொண்டு போய் வெயிலில் வச்சிடலாம். அதேமாரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் வெயில் அவ்வளோவா இருக்காது. அவங்களுக்கு வந்து இந்த பால்கனியில் வர வெயிலே கூட போதும். இந்த மாதிரி முறுக்கு புழிஞ்சி இந்த தாம்பாள தட்டில் வச்சு ஒரு 2 ஹவர் வச்சு எடுத்துக்கலாம். மாடிப்படி ஏற முடியாதவங்க கூட இந்த மாதிரி தட்டில் போட்டு கொடுத்துட்டு சின்ன பசங்களான கொடுத்தோமா கூட எடுத்துமே வச்சுட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான், எல்லா மாவும் முறுக்கு வத்தல் புழிஞ்சி எடுத்துட்டோம். நான் எடுத்த 2 கப் மாவுக்கு எனக்கு இவ்வளோ முறுக்கு வத்தல் வந்துருக்குது. இது காயட்டும், காஞ்சி பிறகு பார்க்கலாம். பாருங்கள், முறுக்கு வத்தல் நல்லா காஞ்சிடுச்சு. நான் 1 கப்பு மாவு எடுத்தேன், அதுக்கு எனக்கு எவ்வளோ வத்தல் கிடச்சிருக்குது. இது காயறதுக்கு எனக்கு 2 நாள் ஆச்சு. இந்த மாதிரி நல்லா காயணும்.
இந்த வத்தலை பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது வத்தலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு அப்பளமும் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். பாருங்கள், முறுக்கு வத்தல் பொரிச்சாச்சு. எப்படி வந்துக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.